சிவராமன்
சார், நான் என்ன சார் தப்பு பண்ணேன்? என்ன ஏன் சார் இங்க கூட்டு வந்திருக்கீங்க?
போலாமே.
ஸ்கூட்டர் வேற ஆபீஸ்ல இருக்கு சார். சார் சார் சார்
மரியாதையா உண்மையை சொல்லு. நேத்து என் எதிர்க்க உன் பொண்டாட்டிய விரட்டினியே, அது செட்டப் தானே?
சார், சத்தியமா அது செட்டப் இல்ல சார். நான் தாலி கட்டின சம்சாரம். என் சம்சாரத்தை தான் நான் எப்பவுமே தம் கண்ட்ரோல்ல வச்சிருக்கேனே.
சம்சாரத்தை தம் கண்ட்ரோல்ல வச்சிருக்கியா?
ஏன் சார் அழுவுறீங்க?
சிவராமா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன், அத வெளியில யார்கிட்டயும் சொல்ல மாட்டிய.
அழாம சொல்லுங்க சார்.
நீ வீட்டுல எப்படி?
புலி சார், புலி.
அதுக்கு நேர்மாறா என்ன கற்பனை பண்ணிக்க.
அப்போ நீங்க வீட்டுல எலியா?
சுண்டலிடா.
எங்களுக்கெல்லாம் ஆபீஸ்ல சிம்ம சொப்பனமா இருக்கிற நீங்க வீட்டுல பொண்டாட்டிக்கு பயப்படுறீங்களா? புருஷோத்தமா, ஒரு தம்மு கொடு.
என்ன இருந்தாலும் நான் உன் பாஸ் தான்.
ஆமா, என்ன விரட்டுங்க. வீட்டுல கோட்டை விட்டீங்க. இப்ப மட்டும் தம்மு குடுக்கல, நான் என்னோட வேலையை ராஜினாமா பண்ணிட்டு ஊர்ல எல்லாருக்கும் இந்த விஷயத்த வத்தி வச்சிருவேன். Be careful. Follow me.
Sivarama, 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 தயவு செஞ்சு சொல்லுப்பா, எப்படிப்பா உன் சம்சாரத்தை கண்ட்ரோல்ல வச்சிருக்க?
அப்படி மரியாதையா கேளுப்பா புருஷோத்தமா. கல்யாணம் ஆகி முதல் 6 மாசம் இருக்கு, அது ரொம்ப சோதனையான காலம். அப்ப நாம ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும்.
அந்த 6 மாசம் எப்படி நடந்துக்கணும்?
ஆமா, இப்ப வந்து மெல்ல மெதுவா கேளுங்க. ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு ஒண்ணு வந்திருக்குமே, ஞாபகம் இருக்கா?
<laughs> மறக்க முடியுமா?
அந்த ஃபர்ஸ்ட் நைட்ல என்ன பண்ணீங்க?
சீ போடா, அதெல்லாமா சொல்றது வெக்கமா இருக்குடா.
ஆமா, வீட்டுல பொண்டாட்டிக்கு அடங்கி கிடக்கீங்க, அது வெக்கமா படல, இது வெக்கமா படுதா? முதல்ல ஃபர்ஸ்ட் நைட்ல என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் என்னோட ஐடியாவை தர முடியும்.
சரி சொல்றேன். ஃபர்ஸ்ட் நைட்ல அவளுக்காக எதிர்பார்த்து ஆவலா காத்துக்கிட்டு இருந்தேன். அவ வந்தா.
ஹனிமூன்ல தூங்கின முதல் நாள் நீங்களா தான் இருக்கும். கும்பகர்ணம் கூட தூங்கி இருக்க மாட்டான்.
உன் ஃபர்ஸ்ட் நைட்ல இந்த மாதிரி எதுவும் நடக்கலையா?
நடக்குமா? நடக்க விட்டுருவேனா? நான் யாரு? லக்ஷ்மி ஆடை இல்லாம பால் எடுத்துட்டு வந்தா. இது பால்ல ஆடை இல்லாம எடுத்துட்டு வந்தா. அப்போ
ஸ்டாப்!
உட்காரடி, ஒட்டிக்க கட்டிக்க. நம்ம ரெண்டு பேர் முதலிரவுக்கும் எவ்வளவு வித்தியாசம் பாத்தீங்களா? நீங்க ஆரம்பத்திலேயே கோட்டை விட்டீங்க சார். கூட்ட கேஸ். உங்க கீழே வேலை பார்க்கறதையே நான் ரொம்ப கேவலமா நினைக்கிறேன்.
சிவராமா, தயவு செய்து தெய்வத்துக்கிட்ட இருந்து என்ன காப்பாத்துப்பா.
என்ன சார் வேடிக்கையா இருக்கு, எல்லாரும் தெய்வத்துக்கிட்ட போய் என்ன காப்பாத்துங்கம்பாங்க, நீங்க தலைகீழா சொல்றீங்களே.
அவங்களோட முழு பெயர் தெய்வ நாயகி, அதைத்தான் தெய்வம் தெய்வம்னு ஷார்ட்டா கூப்பிடுவேன்.
அப்ப நீங்க சாமியை சொல்லலையா?
நான் மாமிய சொன்னேன்டா.
ஐயா,
குருநாதா சீக்கிரம் ஐடியா குடுறா, அவங்க கிட்ட போய் போனஸ் கவரை குடுக்கணும்டா.
என்னது போனஸ் பணத்தை பொண்டாட்டி கிட்ட கொடுக்க போறீங்களா? என்னங்கடா இது?
அது அப்படித்தான், பேய பிசாசு கையில தான் கொடுக்கணும். கவரை பிரிக்காம கொடுத்தா ஒரு 50 ரூபாய் டிப்ஸ் கொடுப்பா.
ஐயையோ, என்ன அடக்கம்பா. ஒவ்வொரு ஆம்பளைகளும் உங்க காலில் விழுந்து கும்பிடணும். முதல்ல அந்த கவரை கொடுங்க.
அட பாவி, கிழிச்சிட்டியடா. லேசா பிரிஞ்சிருந்தாலே கத்துவாளே.
கத்தினா பொள்ளேர்னு ஒரு அறை விடுங்க.
அடிக்க சொல்றியா? அது பாவம் இல்ல?
பொண்டாட்டிய ஒரு வாட்டி கூட அடிக்காத புருஷன் புருஷனே கிடையாது. நீங்க ஒரு அறை விடுங்க, அதுக்கப்புறம் பாருங்க உங்க பொண்டாட்டி சரணாகதி.
டேய், எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா, நீயும் கூட வர்றியா?
புருஷோத்தமா, கவலைப்படாத. இன்று முதல் ஒரு வெள்ளாடு வேங்கி ஆகிறது. ஓகே,
இவன் டெக்னிக் ஒர்க் அவுட் ஆகல, ஆடு வெங்கை ஆவாது, பிரியாணி ஆயிடும். டேய் சிவராமா, நானும் வர்றேன். வா சிவராமா.
யாரது?
நான் கிளார்க்கா வேலை செய்யற ஆபீஸ்ல இவர் எனக்கு மேனேஜரா இருக்காரு. வணக்கம்
இவன் என் ஸ்டாஃப்.
ஆபீஸ் ஸ்டாஃப ஏன் அனாவசியமா வீட்டுக்கு கூட்டிட்டு வரீங்க?
அபிஷியல் மேட்டர்ஸ டிஸ்கஸ் பண்ணலாம் தான்.
சரி சரி, போனஸ் கவர் எடுத்துக்கிட்டு மேல வாங்க.
இதோ வர்றேன்.
சார். கதையில சூர்பனக செத்துட்டான்னு படிச்சிருக்கேன். ஆனா இப்ப உயிரோட மாடியில நிக்கிறாங்களே.
புரிஞ்சுக்கிட்டியா? இவ கூட ஒரு வருஷம் நீ குடும்பம் நடத்துவியாடா?
நைஸா அவங்கள என் தலையில கட்டலான்னு பாக்குறீங்களா?
அதுக்காக சொல்லலடா, என் நிலைமை சொன்னேன். இப்ப என்ன என்ன பண்ண சொல்ற?
நேர பிரிச்ச கவரை அவங்க கிட்ட கொண்டு போய் அப்படி போடுங்க. உடனே சண்டை ஆரம்பிப்பாங்க. பதிலுக்கு நீங்களும் சண்டை போடுங்க. ஒரு இடத்துல நிறுத்தி பொள்ளேர்னு ஒரு அறை, அவ்வளவுதான், கண்ணம் பழுத்துரும்.
இங்க தானே இடிக்குது.
இடிக்குதுன்னா கொஞ்சம் தள்ளி நின்னு அடிங்க சார். ஏதாவது ஒரு பெரிய மாவீரனை கற்பனை பண்ணிக்கங்க, பயங்கரமான தைரியம் வரும். கமான் யோசிங்க. அலெக்சாண்டர், வீரபாண்டிய கட்டபொம்மன், பட்டுக்கோட்டை அழகிரி, தீரன் சின்னமலை.
அடிக்கிற அடியில அவளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா
நல்லதா போச்சு. காரியம் முடிஞ்ச கையோட சின்ன பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கங்க.
தீர்த்துறேன்.
ஐயருக்கு நான் ஏற்பாடு பண்றேன். ஆண்டவா, இந்த ஃபைட்ல மேனேஜர் மட்டும் ஜெயிச்சிட்டா எனக்கு ப்ரமோஷன் நிச்சயம். ஐயா
ஏன் கவர் பிரிஞ்சிருக்கு?
நான் தான் பிரிச்சேன்.
என்ன தைரியம்?
எல்லாம் ஒரு அசட்டு தைரியம் தான்.
யார கேட்டு பிரிச்சீங்க?
ஏன் பரண்டி நான் யார கேட்டு பிரிக்கணும்?
டீயா போடுறீங்க?
இத்தனை நாள் பொண்டாட்டிக்கு டீ போட்டேன், இப்ப பொண்டாட்டியே டீ போடுற.
ஏன் இப்படி சாமி ஆடுறீங்க? நிறுத்துங்க.
நீ நிறுத்தி சரிதா பேசுற, என்னடி செய்வ?
எதுத்தா பேசுறீங்க? என்ன செய்வனா இப்ப பாருங்க.
நான் என்னடி பாக்குறது, நீ பாருடி.
அடிச்சிட்டார் அண்ணாத்த அடிக்கிறார். வாங்கிக்கோ வாங்கிக்கோ. புருஷோத்தமா தூள் கிளப்புடா. பலே வாங்கம்மா வாங்க. என்ன இப்படி அழுவுறீங்க? குடும்பம்னா நாலும் தான் இருக்கும். இப்ப யாரும் உங்களை அடிச்சது? தாலி கட்டின உங்க புருஷன் தானே. நானா அடிச்சேன்? இப்படி அழுவுறீங்களே பின்ன?
நான் அது கழலப்பா. இந்த 5 வருஷ தாம்பத்திய வாழ்க்கையில ஒரு தரம் கூட நான் அவரை கை நீட்டி அடிச்சதில்ல. ஆனா இன்னைக்கு அவரை அடிச்சுட்டேனே. நீ போய் அவரை சமாதானம் பண்ணப்போ.
அடி பாவி. என்ன சார் ஆச்சு? இல்ல எனக்கு அவசர வேலை இருக்கு. வரட்டா? Hi boys.
என்னடா சிவராமா இப்படி பண்ற?
ஐயா சிகரெட்டுக்கு இப்படி பதறியே, சுருட்டு குடிச்சா என்ன பண்ணுவ? என்ன கிளாக் சார்?
சிவராமா, உனக்கு என்னடா பைத்தியமாடா?
ஏன் பைத்தியம் தான் சிகரெட் குடிக்குமா?
ஐயோ, புல்டா உள்ள இருக்குதுடா. இது மட்டும் மேனேஜருக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்?
இருந்தா என்ன? ஒன்னும் ஆகாது. அவர் ஜாதகமே நம்ம கையில.
சிவராமா, வேற கம்பெனிக்கு போறதுன்னு முடிவே பண்ணிட்டியாடா?
இதே ஆபீஸ்ல எனக்கு கூடிய சீக்கிரம் ப்ரமோஷன். உங்க சீட்டுக்கு தான் வரேன்.
சார், உங்களை மேனேஜர் சிகரெட்டோட வர சொன்னார்.
ஏன் அவர் சிகரெட் ஆயிடுச்சா?
என்னடா சிவராமா, வர வர புல்டாக் பயமே போயிடுச்சா உனக்கு?
யாரு நம்ம புருவா?
புருவா?
யா செல்லமா கூப்பிட்டேன்.
சிவு, நானும் செல்லமா கூப்பிட்டேன். சீக்கிரமா போ.
அது என்ன பண்ணும்? Is a nice boy.
போடா போ.
Good morning mister Puru.
Shut up. என் பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு நீ பெரிய ஆள் ஆயிட்டியா?
ஆமா, நேற்று நைட்டு வீட்டுல பொண்டாட்டிட்டு உதவாயினீங்களே, கண்ணு கீழே கருப்பா இருந்துச்சே, சரியாயிடுச்சா?
சிவராமா, இத பத்தி ஆபீஸ் ஸ்டாஃப் கிட்ட மூச்சு விட்ட உன் டிஸ்மிஸல் ஆர்டர் டைப் ஆயிடும், ஜாக்கிரதை. என்னது இது கையில?
சிகரெட் இழுக்கு இழுக்கு இன்பம் இறுதி வரை.
உன் ஐடியாவை கேட்க கேட்க இறுதி வரை துன்பம் தான். டேய் சிவராமா, 5 மணிக்கு மேல நீ எனக்கு குருவாரு.
எஸ்,
நானே உனக்கு எத்தனை சிகரெட் பாக்கெட் வாங்கி தரேன். தயவு செஞ்சு அந்த சிகரெட் இதுல போடு.
okay sir. Sorry.